புரியல எனக்கு. திராவிடம் சொன்னா கொலையா பண்ணணும். நீங்க ஈழத்துல என்ன பண்ணீங்கன்னு தெரியும். சமூக பொறுப்போட நம்ம வந்து சமூக நீதியை வந்து பேசுறோம்னு சொன்னா சில விடயங்கள் வந்து ஒட்டுமொத்த சமூகமும் வந்து நம்ம சமூக நீதியை நோக்கி போனா மாத்திரம்தான் அதுக்கான என்ன சொல்றது இவ்வாறான விடயங்கள்லேருந்து தவிர்த்து கொள்ளலாம். அதுக்கு சரியான தலைமை தேவை. ஆனா தளபதி விஜயனாக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நிச்சயமாக அவர்கள் செய்யலைன்னு சொன்னா நீங்க மாற்ற போறீங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. 5 வருஷம் தானே. வணக்க மக்களே, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னா உங்களை எல்லாருக்கும் தெரியும், தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து மிகப்பெரிய ஒரு கண்டன போராட்டம் நடைபெற்றது இன்றைக்கு. எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். சமீபத்தில் வந்து அஜித்குமார்னு சொல்லி ஒரு இளைஞர் விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து செல்லப்பட்டு என்ன சொல்றது அந்த காவல் நிலையத்திலேயே உயிரிழந்திருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக வந்து மிகப்பெரிய போராட்டங்களை வந்து எதிர்கட்சிகள் எல்லாம் கையெடுத்திருந்தாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து போராட்டம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில வந்து போராட்டத்துக்கு அதாவது தமிழ்நாடு அரசு வந்து அனுமதி வழங்கல. அதன் தொடர்ச்சியாக வந்து நீதிமன்றத்தை நாடி சில நிபந்தனைகள் அடிப்படையில் வந்து நீதிமன்றத்தில் வந்து காவல் துறையினர், அதாவது தமிழ்நாடு காவல்துறையினர் ஒரு நிபந்தனை கொடுத்திருந்தாங்க. அந்த நிபந்தனை அடிப்படையில் வந்து இந்த போராட்டத்துக்கு தாங்கள் வந்து அனுமதி வழங்குவதாக நீதிமன்றத்தில் சொன்ன அடிப்படையில் வந்து போராட்டத்துக்கு அனுமதி பெற்று தமிழக வெற்றி கழக சார்பாக வந்து இன்று அந்த போராட்டம் நடைபெற்றது. குறிப்பாக பாருங்க, இந்த போராட்டம் நடத்துறதுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் இவ்வளவு இடையூறு. ஏன்னு சொன்னால் தமிழக வெற்றி கழகம் அந்த போராட்டத்தை நடத்துச்சுன்னு சொன்னால் இந்த பிரச்சனை வந்து மிகப்பெரிய ஒரு அளவுக்கு என்ன சொல்ற உலகம் முழுக்க பேசப்படும். அதன் அடிப்படையில் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய போராட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு வந்து தடை செய்திருந்தாங்க. ஆனாலும் நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் வந்து காவல்துறையினால என்ன சொல்றது விதிக்கப்பட்ட விதிகள் எல்லாத்துக்கும் அனுமதி பெற்று, அதை ஓமன்னு சொல்லி அனுமதி பெற்று இன்றைக்கு வந்து போராட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கு அந்த போராட்டம். மக்கள் வெள்ளத்துல வந்து அந்த போராட்டம் நடைபெற்றிருக்கு. பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு, அந்த குடும்பம் சார்பாக அந்த பாதிக்கப்பட்ட அஜித்குமாருடைய மனைவி சொல்ற வார்த்தைகள் எல்லாம் நான் சோசியல் மீடியாவில் பார்த்திருந்தேன். அந்த அவர் உயிரிழந்த பிறகு வந்து அவர் அந்த அது சார்பாக வந்து அவருடைய மனைவி எந்த வழக்குமே தொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த மனைவியை வந்து 3 நாளாக வந்து அடைத்து வச்சிருந்துருக்காங்க காவல்துறையினர். ஆனால் அரசு சார்பாக என்ன சொல்றது விவாத மேடைகளில் பேசுகிற சில, நான் சொல்ல விரும்பலை, எனக்கு வாயில் எதெல்லாம் வருது, ஆனால் சொல்ல விரும்பலை, அவர்களெல்லாம் பொறுப்புணர்ச்சி இல்லாமல் கதைக்கிறார்கள். மிக மிக ஒரு மனவேதனையாக இருக்கு. ஒரு சிந்தனை, ஒரு என்னப்பா ஒரு குற்றம் நடந்தால் ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கேட்டுட்டு போறதை விட்டுட்டு இன்னுமே முட்டு கொடுக்குறீங்க. ஒரு உயிரிழப்பு என்னடாப்பா திராவிட மன்ற ஒரு அந்த ஒரு ஒரு பிரபல ஒரு பத்திரிகையாளர், நான் உண்மையாக சொல்றேன், அவர் முதல் பத்திரிகையாளர். அவர் மீது மிகப்பெரிய ஒரு அன்பும் மரியாதையும் வச்சிருந்தார். இப்ப வந்து அவர் அந்த ஏன்னு சொன்னா பத்திரிகையாளரோட பேர் கெட்டு போயிரும்னு சொல்லி ஏகப்பட்ட விமர்சனங்களை அவர் பத்திரிகையாளர் சொல்றாங்கன்னு சொல்லி இப்ப அரசியல் விமர்சகராக தன்னை மாத்தி கொண்டாரு. செந்தில் வேல், நான் நேரே சொல்றேன், செந்தில் வேலோ இதோ அவருடைய பேர் வந்து செந்தில் வேல். அவங்க வந்து ஏதோ ஒன்று கதைக்கணுன்றதுக்காகவே பேசி கொண்டிருக்காங்க. என்ன சொல்றது, தளபதி விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கையில திராவிட கொள்கையில முன்னிறுத்தி இருந்தாராம். அப்போ தான் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிருந்தாராம். ஆனா அவர் வந்து திராவிட கொள்கைன்னு சொல்லிட்டு வந்துட்டு வந்து என்ன சொல்றது, இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்றாருண்டா புரியல எனக்கு. திராவிடம் சொன்னா கொலையா பண்ணணும். நீங்க ஈழத்துல என்ன பண்ணீங்கன்னு தெரியும், ஆனா திராவிட கொள்கைன்னு சொன்னா கொலை பண்ணணும்னு சொல்றீங்கன்னா எனக்கு புரியவே இல்லை. என்ன ஐயா இது? என்ன நீங்க எல்லாம் ஒரு பத்திரிகையாளரா இல்லை அரசியல் விமர்சகரா? எனக்கு புரியவே இல்லை. எனக்கு கொஞ்சமாவது யோசிங்க. நீங்கள் ஒரு கட்சியை சேர்ந்துட்டீங்க, எங்களுக்கு விளங்குது, கட்சிக்கு நீங்கள் என்ன வேலை செய்றீங்கன்னு எங்களுக்கு புரியுது. ஆனாலும் ஒரு மனித நேயம், அடிப்படை மனித நேயத்தோட பேசுங்க. அந்த மீடியாவில் பார்த்தேன், அவர்கிட்ட பேச்சை பாருங்க. திராவிட கொள்கையில ஏற்றுக்கொண்டு வந்த தளபதி விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் வந்து இவ்வாறான போராட்டங்களை வந்து கையெடுக்குதாம். எவ்வாறான போராட்டங்களை கையெடுக்க சொல்றீங்க? ஒரு சாமானிய ஒரு மனிதனை கொண்டு போய் விசாரணை என்ற பேர்ல வந்து நீங்கள் செய்த அநீதிக்கு எதிராக ஏகப்பட்ட கட்சிகள் குரல் கொடுத்துருக்காங்களே. தமிழ்நாட்டில் இருக்கிற ஏகப்பட்ட அரசியல் கட்சிகள் வந்து குரல் கொடுத்துருக்காங்க. தளபதி விஜய் என்ன செஞ்சா உங்களுக்கு எல்லாருக்கும் அது தப்பா தெரியுது. 3 நிமிஷம் தான் பேசிக்காருன்னு சொன்னா 3 நிமிஷமும் தரமாக பேசியிருக்காரு. தளபதி விஜய்னா மேடையில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து மேடையில் என்ன பேசியிருக்காருன்னு சொன்னா தெளிவாக தான் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லுங்க, இப்போ தற்போதைய கௌரவ தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து முன்னாள், அதாவது முதல் வந்து அவர் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது வந்து முன்னாள் என்ன சொல்றது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கௌரவ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இவ்வாறான ஒரு வழக்கை வந்து முகம் கொடுத்துருந்தாங்க. அந்த அடிப்படையில் வந்து ஒரு தகப்பனும் மகனும் வந்து விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு இறந்த தொடர்பாக வந்து மத்திய அரசு, அதாவது சிபிஐக்கு அந்த விசாரணையை வந்து மாற்றி அமைச்சிருந்தாங்க முன்னாள் என்ன சொல்றது முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதை வந்து ஏற்கனவே தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த கௌரவ மு.க. ஸ்டாலின், அதாவது தற்போதைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து விமர்சனம் செய்திருந்தாங்க. அதைத்தான் தளபதி விஜய் வந்து இந்த நேற்று இன்றைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கேள்வியை எழுப்பியிருந்தாங்கன்னு சொன்னா, நீங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அதை எதிர்த்து குரல் கொடுத்தீங்க, இப்ப நீங்க வந்து ஒரு நாட்டின் முதலமைச்சராக, ஒரு என்ன சொல்ற ஸ்டேட், அதாவது மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கும் பொழுது வந்து இவ்வாறு மாற்றி மாற்றி செயற்படுறீங்கள், இதெல்லாம் ஒரு சந்தர்ப்பவாதத்தனம்னு சொல்லி தான் தளபதி விஜயனா வந்து அந்த மேடையில் மக்களை ஒரு திசை திருப்புறது, மக்களை பேய் காட்டுறது, தேர்தலுக்காக பொய் பிரச்சாரம் பண்றது. தமிழ்நாடு மக்கள்கிட்ட இந்த வீடியோ ஊடாக ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 30 வருடங்களாக வந்து தமிழ்நாட்டில் வந்து 2 கட்சி தான் மாறி மாறி ஆட்சி அமைக்குது.
இவ்வளவு கொடுமைகளும் மாறி மாறி நடக்குது. சரி, அதெல்லாத்தையும் விட்டுருங்க. பிறகு வந்து நீங்கள் கத்தி யோசனையும் இல்லை. இந்த வருடம், அதாவது 2026 மாற்றி யோசிங்க, வேறொரு கட்சியை யோசிங்க. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்ச அந்த ரெண்டு கட்சியை தவிர்த்து வேறொரு கட்சியை யோசிங்க. அது நாம் தமிழர் கட்சியாக இருந்தால் கூட எனக்கு பிரச்சனை இல்லை. நாம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து நான் கேட்கறது காரணம்னு சொன்னால், தளபதி விஜய் நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் உள்ளவர். அவர் ஒரு விடயம் பேசுறாருன்னு சொன்னால் அது உலகம் முழுக்க உடனடியாக ரீச் ஆகும். என்னை பொறுத்த மட்டும் தமிழ்நாடு அரசியலை நன்கு புரிந்து கட்சியின் கொள்கையாக வச்சிருக்கிறவர் தளபதி விஜயனா. அதன் அடிப்படையில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு இருக்கா, தளபதி விஜயண்ணாவுக்கு வாய்ப்பு இருக்காண்டா, தளபதி விஜயனாட தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னு சொன்னால் தமிழ்நாடு ஒரு நாட்டில் ஒரு ஸ்டேட்டில் வந்து அவங்க ஒரு செட்டப்பாக வாழ்வாங்க அந்த மக்கள். அந்த வாழ்வியல் சம்பந்தமாக கட்சியை தன்னுடைய கொள்கையாக அறிவிச்சிருக்காரு. யார் சொல்லுவாங்க, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயண்ணா. இப்போ வந்து இது இப்போ இருக்கிற திராவிட ரெண்டு கட்சிகள் உங்களுக்கு தெரியும், மாறி மாறி ஆட்சி அமைச்சிருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்களுக்கு ஒரு மாற்றாக வர முடியும்னு சொன்னால் நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்தால் மாத்திரம்தான் முடியும். என்னை பொறுத்த மட்டும் நாம் தமிழர் கட்சி வந்தால் கூட எனக்கு சந்தோஷம் தான். என்னை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் 2026 எப்படியாவது ஆட்சி மாற்றம் தேவை. அதன் அடிப்படையில் வந்து இந்த விடயம் நடந்தே ஆகணும். தமிழ்நாட்டு மக்கள் தயவு செய்து ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. திருப்பி திருப்பி நீங்கள் ரெண்டு திராவிட கட்சிகளுக்கே ஓட்டு போட்டு வாருங்க. எனக்கு தெரிஞ்சு 30 வருடம், அவ்வளோதான் நான் சொல்கிறேன். இந்த முறையும் நீங்கள் மாற்றத்தை விரும்பலைன்னு சொன்னால் இனிமேல் உங்களுக்கு நடக்க போகிற பிரச்சனைக்கு யாருமே குரல் கொடுக்க மாட்டாங்க, அவங்க சோர்ந்து போயிடுவாங்க. வேற மாற்று கட்சி ஒன்று வரணும் வந்து ஒரு திட்டம் இருந்தால் கூட இனி நடக்காதுன்னு சொல்லி சோர்ந்தே போயிடுவாங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. தயவுசெய்து சொல்கிறேன், தளபதி விஜயனாக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எத்தனையோ வருடமா மாறி மாறி கொடுத்துட்டு நீங்கள் வந்து அது சரியில்லை இது புலன்னு சொல்லி கத்துறீங்க தானே. ஆனால் தளபதி விஜயனாக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நிச்சயமாக அவர்கள் செய்யலைன்னு சொன்னால் நீங்கள் மாற்ற போறீங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 5 வருஷம் தானே. இப்போ 5 வருஷம் இவங்களுக்கு கொடுத்தீங்க, அதுக்கு முதல்ல இன்னொரு கட்சிக்கு 5 வருஷம் கொடுத்தீங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. தயவு செய்து உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறோம். ஒரு முறை 2026 என்ன பிரச்சனை வந்தாலும் பிரச்சனை இல்லை, பொறுத்து கொண்டு 2026 தமிழக வெற்றி கழகத்துடைய ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்புறேன். ஏன்னு சொன்னால் இவ்வாறான பிரச்சனைகள்லேருந்து தவிர்க்கணும். இது எங்களுக்கு தெரியும், எல்லா ஆட்சியிலையும் இதை திட்டமிட்டும் செய்ய முடியும். அதன் அடிப்படையில் வந்து எதுவுமே நடக்கலாம். ஆனால் என்ன சொல்றது, சமூக சீர்திருத்தத்தை கொண்டு வர முடியும். சரியா? சமூக பொறுப்போட நம்ம வந்து சமூக நீதியை வந்து பேசுகிறோம்னு சொன்னால் சில விடயங்கள் வந்து ஒட்டுமொத்த சமூகமும் வந்து நம்ம சமூக நீதியை நோக்கி போனால் மாத்திரம்தான் அதுக்கான என்ன சொல்றது இவ்வாறான விடயங்கள்லேருந்து தவிர்த்து கொள்ளலாம். அதுக்கு சரியான தலைமை தேவை. அதன் அடிப்படையில் வந்து தளபதி விஜயனா வந்து என்ன சொல்றது சாதி மத பேதம் இல்லாமல் எல்லாரையும் வழிநடத்த முயற்சி செய்கிறார்.
ஏற்றத்தாழ்வு இல்லாமல். அவருடைய கட்சியை பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே தலைவர், செயலாளர், பொருளாளர்லாம் கிடையாது, எல்லாம் சமன். அதன் அடிப்படையில் வந்து தளபதி விஜயனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த மிகப்பெரிய ஒரு போராட்டம். இந்த போராட்டம் வந்து ஏகப்பட்ட கட்சிகளுக்கு, குறிப்பாக வந்து ஆட்சியில் இருக்கிறவர்களுக்கு என்னை பொறுத்த மட்டும் புலி கரைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் விமர்சனம் என்ற பேரில் வந்து மாவு அரைக்கக்கூடாது. சில நபர்கள் வந்து அங்கங்கே சுற்றி எப்படியாவது தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜயனா வந்து குற்றம் பிடிக்கிறார். அவர் 3 நிமிஷம் பேசினார். 3 நிமிஷம் பேசினா கூட தேவையானதை பேசினார். அது மட்டும் இல்லாமல் அவர் மட்டுமே அரை மணித்தியாலம் பேசுறதை விட அந்த கட்சியில் இருக்கிற அனைவருக்கும் அங்கே வாய்ப்பளிக்கப்பட்டது. அதை பாருங்க. முதல் எல்லாரும் கட்சியில என்னென்ன பொறுப்பில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அங்கே சம உரிமை வழங்கப்பட்டது. அவர்கள் சமமாக அவர்களும் தங்களுடைய கருத்துக்களை முன்னெடுத்து வைக்கிறதுக்கு அந்த போராட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டது. அதுதான் சமூக நீதி. புரியுதா? நாம வந்து அரை மணித்தியாலமா நாம மட்டும் நமக்கு மட்டும் தான் பேச தெரியும்னு பேசக்கூடாது. எது வேணாலும் பேசலாம். தளபதி விஜய்னா 3 நிமிஷம் பேசின முக்கியம் இல்லை. அந்த போராட்டம் எவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சது அதை மட்டும்தான் நீங்க பார்க்கணும். என்னை பொறுத்த மட்டும் பாதிக்கப்பட்டவர்கள் மத்தியில வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்காக தளபதி விஜயனா சார்பாக வந்து தமிழக வெற்றி கழகம் நிற்கிறது பாராட்டக்கூடியது. நீங்க அரசியல் இருக்குன்னு சொன்னாலும் நிச்சயமாக அரசியல் இருக்கு. என்ன 2 வருஷம் ஆயிட்டு இந்த கட்சி வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு. இப்பதான் நீங்க போராட்டத்துக்கு வெளியில வர இல்லை, தளபதி விஜயனா வெளியில வராருன்னு வந்தா ஏன் வந்தாரு, எதுக்கு கேள்வி கேட்கிறாரு? ஆட்சியில் இருக்கிறவரை நோக்கி தான் கேட்க முடியும். ஏன் நான் உங்களோட இந்த வீடியோடாக கொண்டு கேட்கிறேன், தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இவ்வாறான பிரச்சனைகளை கையாளுறதுக்கு அனுமதி இல்லையா, இல்லை அதிகாரம் இல்லையா? நிச்சயமாக இருக்கு. ஒரு ஸ்டேட், அதாவது தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து நில அதிகாரமும் போலீஸ் அதிகாரமும் வழங்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் வந்து அவர் நினைச்சா எது வேணாலும் பண்ணலாம். மு.க. ஸ்டாலின், அதாவது கௌரவ முதலமைச்சர், அதாவது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கு. அவர் நினைச்சா செய்ய முடியும். அவர் செய்யாத காரணம் வந்து பல காரணங்கள் இருக்கலாம், பின்னணி காரணங்கள் இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த மட்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆயிட்டா நம்ம வந்து எல்லாருக்குமே உரிமையானவர், எல்லாருக்குமே நம்ம வந்து தலைவன். இந்த ஸ்டேட்ல இருக்கிற தமிழ் பீப்புள், அதாவது ஒட்டுமொத்தமாக தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்குமே அவர் வந்து தலைவர். அவர் எல்லாருக்கும் சமநீதியாக செயற்பட வேண்டிய அவசியத்தில் இருக்கணும். என்னை பொறுத்த மட்டும் அது கட்சி பேதம் இல்லாமல் போட்டு போட்டாங்களா போட இல்லையா அது எல்லாத்தையும் தாண்டி வந்து யார் யாருக்கு என்னென்ன உரிமை வழங்கணுமோ, யார் யாருக்கு என்னென்ன பாதுகாப்பு வழங்கணுமோ அதை வந்து அந்த ஸ்டேட்டின் தலைவர், அதாவது அந்த ஸ்டேட்டின் முதலமைச்சருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. அவர் தான், அவர்கிட்ட எல்லாரும் கேட்பாங்க. நீங்கள் எதிர்கட்சி அவரை நோக்கி கேட்குறாங்கன்னு சில விமர்சனம் வைக்கிறீங்க, அவரை நோக்கி தான் கேட்பாங்க. இந்த பேசிக் அரசியல் கூட உங்களுக்கு புரியல. அவர் தான் இங்கே அதிகாரம் பெற்றவர், முதலமைச்சர் என்றவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், அவருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. அவரை நோக்கி தான் எதிர்கட்சிகள் எது தவறு நடந்தாலும் கேள்வி எழுப்புவாங்க. அது கூட உங்களுக்கு தெரியலை. நீங்கள் என்னென்னா டிவியில் இருந்து வந்து தமிழ்நாட்டு மக்களை திருப்பி திருப்பியே பேக்காடலாம்னு பார்க்குறீங்க. தமிழ்நாட்டு மக்கள் உஷாராகி கொள்ளுங்க. இப்படித்தான் காட்சி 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 எனக்கு தெரிஞ்சு 30 வருஷமா அவங்களை பேக்காடி கொண்டிருக்காங்க.
பேசிக் அரசியல், இந்த சும்மா சட்ட ரீதியான அரசியலத்தை விட்டுருங்க, பேசிக் சமூக நீதி அரசியலை பேசுங்க எல்லாரும். சமூக நீதியை தாண்டி எந்த அரசியலும் இந்த பூமியில ஜெயிக்க போறதே கிடையாது. ஆனால் தமிழ்நாடு மக்கள் என்ன மென்டாலிட்டியே இருக்கிறீங்க தெரியல. கிட்டத்தட்ட 30 வருஷமா ரெண்டு கட்சியை மாறி மாறி ஆட்சியை கொண்டு வரீங்க. புதிதாக ஒரு கட்சிக்கு ஆட்சியை அமைக்க ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. உங்களோட தமிழ்நாடு வந்து சின்ன ஒரு டிஃப்ரெண்ட், அதாவது வித்தியாசத்தை காண்பீங்க. என்னை பொறுத்த மாட்டேன் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. தமிழ்நாட்டில் வந்து வேற கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் பிரச்சனை சரி, நம்ம வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து கேட்காம இந்த ரெண்டு கட்சியை தாண்டி வேறொரு கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்க தயவு செய்து. இதை விட்டீங்கன்னு சொன்னால் 2026 விட்டீங்கன்னு சொன்னால் என்ன கத்துனாலும் பிரயோசனம் இல்லை. இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக நடத்தப்பட்ட அஜித்குமாருடைய மரணம் தொடர்பான மிகப்பெரிய ஒரு மாபெரும் கண்டன போராட்டம் வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கு. அது வந்து எதிர்கட்சி, இப்போ இங்கே தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக இருக்கிறவர்கள் அனைவருமே எதிர்கட்சி, அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது பயத்தை உண்டாக்கியிருக்கு. இது வந்து உலக ரீதியாக வந்து இது திருப்பி மீண்டுமே ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து என்னை பொறுத்த மட்டும் இந்த உடனே தளபதி விஜய்க்கு எதிராக பேசணுன்றதுக்காகவே அங்கே அந்த என்ன சொல்றது சக மனிதனுக்கு நடந்த அநீதியை வந்து என்ன சொல்றது மழுங்கடிக்க முயற்சி செய்யாதுங்க. தயவு செய்து நடந்த அநீதிக்கு எதிராக சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை மிக விரைவாக எடுத்து அந்த குடும்பத்துக்கு நல்ல ஒரு தீர்வும் நிவாரணமும் வழங்கணும்ன்றது என்னுடைய வேண்டுகோள். இந்த வீடியோ செய்யறதுக்கான காரணம் இந்த விடயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்காக மாத்திரம்தான். நிச்சயமாக இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.